திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி தாமிரபரணி ஆற்றில் சேதமடைந்துள்ள உரைக்கிணறுகள் மற்றும் குடிநீர் குழாய்களை தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஆய்வு செய்து வருகிறார். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சிவமணியிடம் கேட்கலாம். சிவமணி, இந்த ஆய்வின் போது என்னென்ன அம்சங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றன?
நிச்சயமாக வினயா, திருநெல்வேலி மாவட்டத்தில் வரலாறு காணாத மழைப்பொழிவுங்கிறது கடந்த 17, 18 தேதிகளில் ஏற்பட்டது. அதனால இந்த பகுதியான சீவலப்பேரி பகுதியில தாமிரபரணி ஆற்று நீரோடு சிற்றாற்று நீர், அதாவது தென்காசி மாவட்டத்தில் பெய்த மழை சிற்றாற்று நீர் வந்ததால 2 லட்சம் கனஅடிக்கு மேல் தண்ணீர் சென்றது. இதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் குழாய்கள் முற்றிலுமாக சேதமடைந்தது. பாலத்தினுடைய பக்கவாட்டு சுவர்களும் சேதமடைந்தது. இந்த பகுதியை தமிழகத்தின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஆய்வு செய்திருக்கிறார். இந்த பகுதியில் இருந்துதான் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் இந்த பகுதியிலிருந்து ஒரு 150க்கும் மேற்பட்ட உரை கிணறுகள் இருக்கிறது. மொத்தமாக 236 உரை கிணறுகள் இருக்கக்கூடிய நிலையில 150 உரை கிணறுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உரை கிணறுகளை அவர் தமிழக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஆய்வு செய்திருக்கிறார். அவரோடு திருநெல்வேலியினுடைய கண்காணிப்பு அலுவலர் செல்வராஜ் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தார்கள். அவர்கள் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தி இந்த குடிநீர் குழாய்களை உடனடியாக சரி செய்து தண்ணீர் வழங்குவது தொடர்பாக, அதாவது 4 மாவட்டங்களுக்கு, குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட ராமநாதபுரம் உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு தண்ணீர் வழங்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவமணி.